ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓன் வாய்ஸ் போடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ஓன் இந்த இதெல்லாம் கண்ணில் பார்க்கும்போது ஆத்திரம் வருது. இது ஒரு சில நாடு மாதிரி பொம்பளைங்களுக்கு தான் அந்த வ இது பதிவு. இப்போ முதல்ல கொஞ்சம் கொச்சையாக தான் பேசி டவுன்லோட் பண்ணேன். ஆனால் அதை அப்டேட் பண்ணலை. சரியா? அது எல்லோரும் பார்ப்பாங்க. நாடு மாதிரி தான் நாடு மாதிரி தானே வேலை பார்க்குதுன்னா நம்மளும் அதை பார்க்கக்கூடாதுன்ட்டு கொஞ்சம் நீட்டாக பேசுவோமே அப்படின்னு பேசுகிறேன். ஏண்டி பொம்பளை, நான் இது வந்து எதுக்காக நான் அந்த ஓன் வாய்ஸை போடுறேன் அப்படின்னு அதையும் சொல்லிடுறேன். நான் அவங்க ஃபாலோவராக இருக்கேன். சரியா? அவங்க லைவில் நான் பார்க்குறேன், ஒவ்வொரு நாளும் லைவில் பார்க்குறேன். அந்த லைவில் பார்க்கும்போது மனசு அப்படி பதைக்குது. அதனால எனக்கு தாங்கலை, தாங்காததுனால நான் பேசுகிறேன். நான் பேசுகிறத புரிஞ்சுக்கிட்டு என்னைய கூட்டு வம்புழுத்தா அந்த பொம்பளைன்னா பட்டம் பட்டமாக கிழிப்பேன் பேரை சொல்லி. சரியா? இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், கேளுங்க, என்னென்னு கேட்டுக்கிடுங்க. புரியும், எல்லாருக்குமே புரியும் நான் பேசுகிறது. ஏன் நாடு மாதிரி பொம்பளை, நீ தான் காசுக்காக ஊரெல்லாம் போயிட்டு எல்லாம் வந்துட்டல்ல, போக வேண்டியதானடி, ஏன்டி அடுத்த குடும்பத்தை கெடுக்கிற? ஆ, உன் பிள்ளைங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஆள் வேணுமா? உன் கூட இருக்கிறவன் கூட்டிகிட்டு வரணுமா? ஆ, உன் பிள்ளைங்கள நீ தான் போய் கூட்டிகிட்டு வரணும். இல்லாட்டி அந்த குழந்தைங்களோட அப்பன் எவனோ அவன் தான் கூட்டிகிட்டு வரணும். அதை விட்டுட்டு எதுக்குடி அடுத்த புருஷனை போய் கூட்டிகிட்டு வர சொல்கிற? அடுத்த புருஷனை நீ பண்ணிக்கிட்டு இருக்க வேலையே பெருசு. ஆ, இந்த லட்சணத்தில் அந்த ஆள் போய் கூட்டிகிட்டு வரணுமா? அவன் ஒரு வெந்த மண்டையன், வேக்காட்டு மண்டையன். ஆ, கிளி மாதிரி பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு ஆ குரங்கு மாதிரி உன்னைய தேடி வந்திருக்கான் பாரு. அது வப்பாட்டின்னு கூட உன்னை சொல்லக்கூடாது. நீ நாடு மாதிரி நாடு இடத்துக்கு போகிற பழவட்டுற நீ. சரியா? அப்படி ஏன்டி நான் சொல்கிறேன், இப்படி தேடுற பொம்பளைங்களுக்கு தான் நான் முதல்ல சொல்கிறேன். தேடுங்கடி. குடும்பமே இல்லாமல் தனியாக வாழ்க்கையை தொலைச்சிட்டு வாழ்க்கையை இழந்துட்டு வாழ முடியாமல் இருப்பாங்க பாரு, அந்த மாதிரி ஆட்களை தேடுங்க. எதுக்குடி ஒரு குடும்பமாக இருக்கிறவங்கள குடும்பத்தை கெடுத்து இப்படிலாம் கொண்டு வந்து நாசம் பண்ணுறீங்க? ஆ, அந்த அப்பாவி ஜீவனை அத்தனை வதை வதைக்கிற. ஆ, உனக்கு போகிறதுக்கு அடுத்த புருஷனோட காரில் நீ போயிட்டு வர எல்லா இடத்துக்கும் ஊர் சுற்றிக்கிட்டு ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு ஊர் மேய்ஞ்ச உனக்கு அத்தனை பல்லாக்கு. ஆ, ஆனால் ஒரிஜினல் பொண்டாட்டி மழையிலையும் வெயில்லையும் கஷ்டப்பட்டு தனியாளாக போய் யாரும் இல்லாத மாதிரி அனாதையாக போய் போய் பர்ச்சேசிங் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு தேவையானதை வாங்கிக்கிட்டு அலைஞ்சிட்ருக்கு. இந்த லட்சணத்தில் நீ மிரட்டுற வேற. இதை நான் இதை நீ எப்படி பேசலாம்? இது வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அப்படின்னு நீ கேட்டாலும் சரி, உன்னை சேர்ந்தவங்க கேட்டாலும் சரி, எல்லாத்துக்கும் சொல்கிறேன் கேளேன். ரெண்டு பேர் பிரச்சனைங்கிறது உன்னோட தனிப்பட்ட ஒத்த ரூம்குள்ளே நடக்கிறது தான் ஒரு ரெண்டு பேர் பிரச்சனை. நீ பப்ளிக் ரோட்டுக்கு என்னைக்கு கொண்டு வந்தியோ அது ரெண்டு பேர் பிரச்சனை கிடையாது. யாருனாலும் கேள்வி கேட்கலாம். அதுலேயும் தெரு நாய், மானங்கெட்ட நாய், மானத்தை விற்று சாப்பிட்ற நாய் நீ.
உனக்கு யாருன்னு உன்னை யாருனாலும் கேள்வி கேட்கலாம். அடுத்தவ புருஷனை வச்சுக்கிட்டு அவகிட்டயே போராடுற பாரு. நீலாம் எப்படி நிற்கணும் தெரியுமா? காலுக்கு கீழே மண்டி போட்டு நிற்கணும்டி மானங்கட்ட நாயே. அவள் காலுக்கு கீழே மண்டி போட்டு நிற்கணும். நீ அப்படி நிற்கலை. பேரை சொல்லக்கூடாதுங்கிறதுனால தான் நான் பேரை சொல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் பேசுகிறது ஒன்று தாங்கிறது தெரியும். கமெண்டில் நிறைய ஊற்றிட்டேன், அதனால எனக்கு மனசு ஆறலை. கமெண்டில் பேச முடியாது, எஃபெக்ட்லாம் தெரியாது பற்றியா, அதனால சொல்கிறேன். இதே இதை நீ அங்கே பண்ண அந்த துரோகத்தை என் குடும்பத்துக்கு நீ பண்ணியிருந்தேன்னு வையேன், உன்னை நார் உரிச்சிருப்பேன்டி. ஏண்டா அந்த உலகத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் ஆக்கியிருப்பேன் தெரியுமா? ஒரு அப்பாவி ஜீவன் மாட்டிக்கிச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அத்தனை பாடுபடுத்துகிற. ஆ எங்கள் அப்பனுக்கு நான் பிறக்கலன்ட்டு சவுண்டு வேறு விடுற. அது என்னது, உன்னை பிரித்து குடும்பத்தை விட்டு பிரித்து என்கிட்ட தூக்கி வைக்கிறேன்னு நான் பார்க்குறியா அப்படின்னு பேசுகிற. ஆ இதை யார் பேசணும் தெரியுமா? ஒரிஜினல் பொண்டாட்டி பேசணும். பலவற்றை பேசக்கூடாது. பலவற்றைனா நாலு இடத்துக்கு போய் வாய் வச்சுட்டு வருது பாரு, அது பேசக்கூடாது. அப்போ தான் நான் அப்படி பண்ணேன், இப்போ நான் அப்படி இல்லைன்னு அப்படிலாம் இல்லை. எப்போ பண்ணாலும் தப்பு தப்பு தாண்டி, எப்போ பண்ணாலும் தப்பு தப்பு தான். ஆ ஒரு தடவை அருவாளை தூக்கி போட்டோன்னு வையேன், பேசிக்க சொல்கிறேன். ஒரு தடவை அருவாளை தூக்கி ஒரே போட போட்டோம், அது அப்போ பண்ண தப்பு தான். அந்த ஆள் உயிரும் போயிட்டுன்னு வை, அது அப்போ பண்ண தப்பு தானே. உயிர் எடுத்துருவியா திருப்பி? முடியாதுல்ல. அந்த மாதிரி தான். ஏண்டி அடுத்த புருஷனை மேயிறதுக்கு இப்படி அலையிறீங்க நடுமாறிங்களா? ஆ உலகத்தில் இருக்கிற எல்லாரும் அவ புருஷனோட சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்காளா? அப்படி இல்லை. ஊருக்கும் உலகத்துக்கும் நியாய நியாயத்துக்கும் பயந்து, ஆ மான மரியாதைக்கு பயந்து தான் என்ன கஷ்டப்பட்டாலும் அதுக்குள்ளேயே இடிச்சுக்கிட்டு கிடந்தாலும் அப்படியே கிடக்க கிடந்து குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்றை மாதிரி தெரு நாய் என்ன பண்ணுறது தெரியுமா? சுகபோக வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டுட்டு அடுத்தவன் குடும்பத்தை பிரித்து, ஆ ஏன்னா உனக்கு தான் கை வந்த கலை, எல்லா கலையும் உனக்கு தெரியுமே, எல்லா இடத்துக்கும் போயிட்டு போயிட்டு கை வந்த கலையில் உனக்கு, அதனால நீ அதை காட்டி மயக்கி போடுற. ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படி தெரிய மாட்டேங்குது. இதுலேயும் கட்டின புருஷனை பேச பொண்டாட்டிக்கு உரிமை இல்லையா, உனக்கு உரிமை இருக்குங்கிற. தரங்கட்ட நாயை செருப்பாலே அடிக்கணும், உன்னெல்லாம் ஓட விட்டு அடிக்கணும். இதில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு வேற நீ மிரட்டுற அந்த அம்மாவை. ம் இனிமேல் அவங்க பக்கம் நாங்கள் எல்லோரும் நிற்போண்டி. நீ பிடுங்குறத பிடுங்கு, என்ன நீ பிடுங்குறத பிடுங்கு, நாங்கள் பார்க்குறோம். அப்பா யூடியூப்காரா, உனக்கு கண்டென்ட் கண்டென்ட் போட்டு வீடியோ போடுறதுக்கு உனக்கு இந்த மாதிரி இதுதான் கிடச்சதா சாமி? சொல்லு பார்க்கலாம். ஒரு பொண்ணோட கண்ணீர் தான் உனக்கு தெரிஞ்சுதா? ஏன் இவ்வளோ கொடுமை? என்ன பாவம் பண்ணுச்சு?
ஒரு பொண்ணை போட்டு அந்த வதை வதைக்கிற, அவளுக்கு வியூவர்ஸையும் அதையும் இதையும் அள்ளி கொடுக்குறியே ஏன்? லைக்கே வரவிடாமல் பண்ணுங்க. பணம் பணம் தான் பணம் இருக்குங்கிற திமிரில் ஆடுற அந்த ஆளையும் சொல்கிறேன். ஏன்டா டோமரு, உன் பொண்டாட்டி அங்கே அழகாக இருக்கா, நீ பழவற்றையை போய் மேய்ஞ்சிக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டு அவள் காலுக்குள்ளே கிடந்துக்கிட்டு கிடக்க, இதுக்கு நீ சாகலாம்ல. உன்னை கிழிக்கலாம் ஐயா, உன்னை பேரை சொல்லி என்னன்னாலும் சொல்லி சொல்லி உன்னை கிழிக்கலாம். என் கண்ணில் ரெண்டு பேரும் ஜோடியை பட்டிங்க ம் அன்னைக்கு தான் இருக்குது உங்களுக்கு. மானங்கட்ட நாய்களா. கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டியை தேடுவாங்கங்கிறது ஒரு பழமொழி. ஆனால் இது வப்பாட்டி கூட இல்லையா, யாரோ ஒரு இது. அப்புறம் லைவில் வந்து தப்பு தப்பாக கமெண்ட் போடுறீங்களே தேனா மகனுங்களா, உங்களுக்கு தான்டா பேசுகிறேன். அந்த பொம்பளை அப்பாவி அது லைட்டில் அது ஏதோ அந்த லைவை போட்டு ஏதோ இது பண்ணிக்கிட்டு அதில் ஒருத்தர் ரூபா கிடைக்கிறத வச்சு குடும்பத்தை நடத்திக்கிட்டு அது வாழ்ந்துட்டு இருக்கு ஆறு வருஷமாக. ஓன் பொண்டாட்டி அப்படி பண்ணா இன்னொருத்தங்கிட்ட இன்னொருத்தன் புருஷனை எடுத்து வச்சுட்டு பண்ணால் நீ ஒத்துப்பியா? உள்ளே வந்து கூச்ச நாச்சமே இல்லாமல் கமெண்ட் தப்பு தப்பாக போடுற மானங்கட்ட நாய்களை உள்ள செருப்பால் அடிக்கணும். ஏன் அந்த நாய் உங்க கூட ஒரு நாள் வர்றேன் வரேன்னு சொன்னிச்சா? இதெல்லாம் ஒரு பொழப்பு, மானங்கட்ட பொழப்பு. அவ ஒரு எங்கள் அப்பனுக்கு பிறக்கலங்கிறா, நீ உங்கள் அப்பனுக்கே பிறந்திருக்க மாட்டடி, அதான் தெரியுதே. நீ இப்போ நீ பண்ணுறது அடுத்த புருஷனை வச்சுக்கிட்டு நீ பண்ணுறது தான் தெரியுதேடி. நாரம் நாரம் உண்டை கெட்ட வார்த்தை எவ்வளோ தான் அடக்கிறது நானும். இந்த பொழப்புக்கு நீங்களாம் சாகலாண்டி. எத்தனை வெடி வெடிக்கிறானுங்க உன் மேலே உளுந்து அப்படி இடி விழுந்து நீ செத்துற மாட்டியா? அந்த பொம்பளை வாழ்க்கை நல்லா இராது. அந்த ஜீவன் என்ன பாவம் பண்ணுச்சோ நார முண்டை. நீ எல்லாம் ஒரு ஆள், கையை வேற தூ தூக்கி அடிக்க வேற வாங்கியிருக்கிற, சண்டைக்கு வேற போயிருக்க. என்ன மாதிரி ஆளாக இருந்திருக்கணும், உன்னை உரிச்சு உப்பு மிளகா தடவி இருப்பேன். சீப்பே மானகட்ட நாய்.